சிவகார்த்திகேயன் இன்று தமிழ் சினிமாவில் முக்கியமான நடிகராக இருக்கின்றார். அவரது சம்பளம் படத்திற்கு படம் உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. என்னதான் இடையில் ஒரு சில தோல்விகளை சிவகார்த்திகேயன் கொடுத்தாலும் அதை தொடர்ந்து மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுத்து கம்பேக் தருகின்றார் சிவகார்த்திகேயன். இதன் காரணமாகவே அவரின் மவுசு உயர்ந்து கொண்டே வருகின்றது. அமரன் கொடுத்த வெற்றி அவரின் பொறுப்புகளை அதிகரித்திருக்கிறது. ரசிகர்கள் சிவகார்த்திகேயனிடம் இருந்தும் காமெடியை மட்டும் எதிர்பார்க்காமல் தற்போது வித்தியாசமான கதாபாத்திரங்களையும் கதைகளையும் எதிர்பார்க்கின்றனர். டாக்டர், மாவீரன், அமரன் என சிவகார்த்திகேயன் தொடர்ந்து வித்தியாசமான கதைகளாக தேர்ந்தெடுத்து நடித்து வருகின்றார். எனவே அவரின் அடுத்தடுத்த படங்களும் வித்தியாசமானதாகவே இருக்கும் என ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றனர். அதன்படி சிவகார்த்திகேயனும் தன் கதை தேர்வில் மிகவும் கவனமாக இருந்து வருகின்றார். கமல்ஹாசன் தயாரிப்பில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் கடந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அமரன் படம் திரையில் வெளியானது. ராஜ்குமார் பெரியசாமியின் இயக்கத்தில் ஜி.வி. பிரகாஷின் இசையில் உருவான இப்படத்தில் சாய் பல்லவி நாயகியாக நடித்திருந்தார். மறைந்த ராணுவ வீரர் முகுந்த் வரதராஜனின் வாழ்க்கை வரலாறாக இப்படம் உருவானது. எந்தவித நெகட்டிவ் விமர்சனங்களும் இல்லாமல் வயது வித்தியாசம் இன்றி அனைத்து வகையான ரசிகர்களையும் ஈர்த்த படம்தான் அமரன். இப்படம் 100 நாட்களை கடந்துள்ள நிலையில் இப்படத்தின் வெற்றி விழா நேற்று சென்னையில் நடைபெற்றது. இவ்விழாவில் தயாரிப்பாளர் கமல் உட்பட படக்குழு அனைவரும் கலந்து கொண்டனர். நீண்ட நாட்களுக்கு பிறகு தமிழ் சினிமாவில் ஒரு படத்திற்கு 100வது நாள் விழா கொண்டாடப்படுகின்றது என கோலிவுட் வட்டாரத்தில் பேசி வருகின்றனர். இவ்விழாவில் சிவகார்த்திகேயன் கமலுக்கு புது புனை பெயர் வைத்தது ஹைலைட்டான விஷயமாக பார்க்கப்படுகின்றது. சில மாதங்களுக்கு முன்பு கமல் தன்னை உலக நாயகன் என அழைக்க வேண்டாம் என அறிக்கை விட்டார். இது பற்றி நேற்றைய விழாவில் சிவகார்த்திகேயன் பேசினார். அவர் பேசுகையில் சார் தன்னை உலக நாயகன் என அழைக்க வேண்டாம் என கூறிவிட்டார். ஆனால் மணிரத்னம் சார் இயக்கத்தில் கமல் சாரின் நடிப்பில் உருவான தக்லீஃப் திரைப்படத்தின் டீசரில் விண்வெளி நாயகன் என்ற பெயர் இடம்பெற்றது. எனவே உலக நாயகன் என ஏன் நாம் அவரை சுருக்கிக் கொள்ள வேண்டும்? விண்வெளி நாயகன் என்ற பெயர் சரியாக இருக்கும் என்றார் சிவகார்த்திகேயன். அமரன் படத்திற்கு பிறகு சிவகார்த்திகேயன் அடுத்தடுத்த படங்களின் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வருகின்றது. அந்த வகையில் சிவகார்த்திகேயன் தற்போது AR Murugadoss இயக்கத்தில் ஒரு படத்திலும் சுதா கொங்கரா இயக்கத்தில் உருவாகும் பராசக்தி என்ற திரைப்படத்திலும் நடித்து வருகின்றார். மேலும் சிவகார்த்திகேயன் தன் 24வது திரைப்படத்தில் விரைவில் நடிக்க உள்ளார். இவ்வாறு அவரின் அடுத்தடுத்த படங்கள் ரசிகர்களை எதிர்பார்ப்பில் ஆழ்த்தியிருக்கிறது. AR Murugadoss, Sudha Kongara என வித்தியாசமான ஜானர்களில் படம் எடுக்கும் இயக்குநர்களுடன் சிவகார்த்திகேயன் இணைந்திருக்கிறார். எனவே கண்டிப்பாக இப்படங்கள் சிவகார்த்திகேயன் திரைவாழ்க்கையில் மிக முக்கியமான படங்களாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்நிலையில் பிப்ரவரி 3ஆம் தேதி சிவகார்த்திகேயன் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாகும். அன்றுதான் அவரின் முதல் படமான மெரினா திரையில் வெளியானது. அதுவரை விஜய் டிவி தொகுப்பாளராக இருந்து ரசிகர்களை ஈர்த்து வந்த சிவகார்த்திகேயன் அன்றுதான் வெள்ளித்திரையில் அறிமுகமானார். பாண்டியராஜ் இயக்கத்தில் உருவான மெரினா திரைப்படம் கடந்த 2012ஆம் ஆண்டு பிப்ரவரி 3ஆம் தேதி திரையில் வெளியானது. ஒரு ஆடியோ விழாவில் சிவகார்த்திகேயன் தொகுத்து வழங்கியதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆனார் பாண்டியராஜ். அதன் பிறகு சிவகார்த்திகேயனை தொடர்பு கொண்டு அலுவலகத்திற்கு வருமாறு கூறினார். அலுவலகத்திற்கு வந்த சிவகார்த்திகேயனை ஆடிஷன் எடுத்து அவரை மெரினா படத்திற்காக செலக்ட் செய்தார். பாண்டியராஜ் இப்படத்தை தயாரித்தும் இருந்தார். இப்படத்திற்காக சிவகார்த்திகேயனுக்கு 10,000 ரூபாய் சம்பளமாக கொடுக்கப்பட்டதாக தகவல்கள் வந்தன. இந்நிலையில் மெரினா படத்தின் முதல் நாள் படப்பிடிப்பு சென்னை மெரினா பீச்சில் இருக்கும் லைட் ஹவுஸில் படமாக்கப்பட்டதாம். சிவகார்த்திகேயன் முதல் காட்சி லைட் ஹவுஸ் அருகேதான் படமாக்கப்பட்டதாம். அப்போது பாண்டியராஜ் சிவகார்த்திகேயனிடம், உங்களின் முதல் காட்சியை லைட் ஹவுஸ் அருகில் படமாக்குகின்றேன். ஒவ்வொரு முறை நீங்கள் லைட் ஹவுஸை கடக்கும் போது உங்களின் முதல் காட்சி ஞாபகத்திற்கு வரும் என்றாராம். அதுபோல இன்று உச்ச நட்சத்திரமாக ஜொலித்து வரும் சிவகார்த்திகேயனுக்கு ஒவ்வொரு முறை மெரினா லைட் ஹவுஸை கடக்கும் போதும் தான் நடித்த முதல் காட்சி ஞாபகத்திற்கு வருமாம். அவரால் மெரினா லைட் ஹவுஸை மறக்கவே முடியாதாம். அதுபோல மெரினா முதல் நாள் முதல் காட்சி திரையில் பார்த்த அனுபவத்தையும் சிவகார்த்திகேயனால் மறக்க முடியாதாம். முதல் நாள் முதல் காட்சியின் போது சிவகார்த்திகேயன் திரையில் தோன்றியுடன் ரசிகர்கள் கைத்தட்டினார்களாம். அதை பார்த்ததும் சிவகார்த்திகேயன் கண் கலங்கினாராம். அந்த நிகழ்வை அவரால் மறக்கவே முடியாது என கூறியிருக்கின்றார் சிவகார்த்திகேயன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.